குழந்தைகளை வெளிநாடு செல்வதற்கு உண்டான படிப்பு தொகை எங்களிடத்திலே வாரியத்தில் இருக்கிறது. அதை பயன்பெற்று நீங்கள் அத்தனை பேரும் நல்ல முறையிலே பணியாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை உங்களிடத்திலே வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு 11:30 மணிக்குள் முடிக்க சொன்னார். நானுடைய உரையின் ஒரு சாராம்சம் இன்னொரு செய்தி இருக்கிற காரணத்தினாலே அவர் கோபித்துக் கொள்ளக்கூடாது. இங்கே வந்திருக்கிறது நம்முடைய தூய்மை பணியாளர் என்பது ஒரு மிகப்பெரிய லட்சியமாக இருந்தாலும் கூட இந்த தூய்மை காவலுக்கு இது நாள் வரைக்கும் யாரும் இங்கே இந்த கருத்துக்களை எடுத்து சொல்லவில்லை. இதுவரைக்கும் இந்த மாவட்டத்திலே 1,67,56,994 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. நான் மாநிலம் முழுவதும் ஆய்வு செய்த நேரத்திலே 4,37,00,000 ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் மிகப்பெரிய பெரும்பங்கு இந்த வேலூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறது சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். ஆகவேதான் உங்களை நான் பண்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், உங்களுக்காக ஒரு வாரிய தலைவராக என்னையும் வாரிய குழு உறுப்பினராக 12 பேரையும் ராஜனை போன்றவர்களும் நியமனம் செய்திருக்கிறார்கள். உங்களுக்கு எந்த கோரிக்கையாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் தயவு செய்து தகவல் கொடுங்கள். யாராக இருந்தாலும் நலவாரிய அட்டைகளை கண்டிப்பாக பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த அட்டைகளை பெற்று உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்கின்ற பணியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்து இனி மேற்கொண்டு உங்களுக்கான அந்த சோகமான காலம் முடிவுற்றது. இனி எல்லாம் வசந்த காலம்தான். காரணம் நான் அல்ல, நம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர் அத்தகைய சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்க இருக்கிறார்கள். ஆகவே உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் படிக்க வைக்க வேண்டும் குழந்தைகளை. படிக்க வைத்ததற்கு பின்பாக உங்கள் குழந்தை ஒரு காலத்திலே தூய்மை பணியாளர் குழந்தை வேலூர் மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவராக நம்முடைய அன்புக்குரிய சகோதரி உட்கார்ந்ததை போல ஒரு தூய்மை பணியாளர் குழந்தை மாவட்ட ஆட்சித்தலைவராக வர வேண்டும் என்ற உள்ள கிடக்கையை உங்கள் சார்பாக நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கல்வி ஒன்றுதான் மாற்றத்தை உருவாக்கும். ஆகவே தூய்மை பணியாளர்களே, உங்களை சொன்னீர்கள், உங்களுக்கு உபகாரங்கள் தரவில்லை என்று சொன்னார்கள். அதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் குறித்து வைத்திருக்கிறார்கள். கடைசியாக உங்களின் சார்பிலே ஒரே ஒரு கோரிக்கை, என்னவென்று கோரிக்கை என்று சொன்னால், அம்மா அவர்களே, நீங்கள் மாதத்திலே ஒரு முறை ஒரு நாள் விவசாய கூட்டம் நடத்துகிறீர்கள். அதே போல நீங்கள் வாரத்திலே ஒரு நாள் மனித நாள் கூட்டம் நடத்துகிறீர்கள். எங்கள் தூய்மை பணியாளர்கள் வேலை முடித்துவிட்டு 1 மணிக்கு வருவதற்குள் அந்த மனித நாள் கூட்டம் முடிந்துவிடும். ஆகவே எங்கள் தூய்மை பணியாளருக்கு மாதத்திலே ஒரு நாள் நீங்கள் நேரம் ஒதுக்கி ஒரு குறைதீர்ப்பு கூட்டம் நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் உயரதிகாரி வருவார்கள், உங்கள் கோரிக்கைகள் எல்லாம் சொல்வார்கள் என்று நான் தருமபுரி மாவட்ட ஆட்சியரிடத்திலே கோரிக்கை வைத்த நேரத்திலே அவர் ஒளி வாங்கி உடனே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் நடத்துகிறேன், அதற்கான நேரம் 1 மணியிலிருந்து 2 மணி நேரம் என்று அறிவித்திருக்கிறார்கள். நான் அந்த அவசரப்படவில்லை. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அவரும் கலந்து பேசி நல்ல முடிவு எடுத்து நமக்கான நேரத்தை ஒதுக்கி தருவார் என்ற உறுதியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கான எல்லா திட்டத்தையும் உருவாக்கி தருவதற்கு நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் தயாராக இருக்கிறோம். இனி நமக்கு காலம் மிக விரைவில் இருக்கிறது. அந்த காலத்திலே வரக்கூடிய 26ஆம் ஆண்டு உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதியாருக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். இன்னும் நம் குழந்தைகள் படிப்பதற்கும் நம்முடைய தொழில் முன்னேறுவதற்கும் நமக்கான சம்பளத்தை பெறுவதற்கும் உண்டான உயரிய வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி மு.க. ஸ்டாலின் ஐயாவை வணங்கி வாழ்க திராவிட இயக்கம், திராவிட இயக்கம் என்று கேட்டு தூய்மை பணியாளர்களே வாழுங்கள், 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 பாதுகாப்போடு வாழுங்கள் என்று கேட்டு பரணி பல பாடி பாங்குடன் வாழ்ந்த பைந்தமிழ் நாட்டில் சொரணை சிறிதுமிழா சுழல் திக்கடுகள் சிலர் கூடி வருணத்தில் நாட்ட வகை வகையான சடங்குகள் போட்டாலும் மரணத்தில் உச்சியில் என்று மானங்காக்க தூய்மை பணியாளர்களே உங்களை காக்கின்ற அரசு நம்முடைய தளபதியார் அரசு என்பதை கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய நலவாரிய தலைவர் அவர்கள் தெரிவித்தது அடிப்படையில் மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமை மதியம் 3 to 4 மணி அளவில் நம்முடைய குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெறும். நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கான குறைகள் மாவட்டம் முழுக்க உள்ளவர்கள் தயவு செய்து வந்து அந்த கோரிக்கையை அந்த நேரத்தில் தெரிவிக்கலாம். நன்றி.
தூய்மை பணியாளர் குழந்தைங்களை படிக்க வைக்கவே முடியல.
குழு புகைப்படம் எடுக்கிறாங்க
ஆமா,
என்கிட்ட தங்கறதுக்கு வீடு இல்லை.
மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்கள்.
அப்படியா?
வீடு ஜப்தி ஆயிடுச்சு. மாற்றுத்திறனாளி குழந்தை இருக்கா.
அப்படியா?
நான் என்ன பண்றது?
எந்த ஊரு உங்களுக்கு?
எனக்கு கண்டிப்பேடு பஞ்சாயத்து. என் பேரு விஜயலட்சுமி மேடம்.
பொறுமையா பேசணும், பொறுமையா பேசணும்.
கண்டிப்பஞ்சு பஞ்சாயத்துலேருந்து நான் வரேன்.
மனுவா சாமி
சரி
நான் தூய்மை காவலர் வேலை செய்கிறேன்.
சரி.
எனக்கு ஒரு ரூபாய் கிடையாது.
உங்களுக்கு ஒரு வீடு
அது 5000 வச்சுக்கின்னு நான் என்ன பண்றது?
உங்களுக்கு ஒரு பட்டா கொடுத்து கலைஞர் கனவு இல்லத்துல ஒரு வீடு கொடுத்து
அம்மா, நான் ஒரு குடிசை கூட போட்டுன்னு இருக்கேம்மா.
ஆமா ஆமா அம்மா வீடு இல்லை.
குழந்தைய நீங்க படிக்க வைக்கிறது உங்களோட கடமை.
சரி சரி.
ரைட் ரைட் பண்ணிக்கலாம்.
டீட்டெயில்ஸ் கொடுங்க சரியா?
உறுதியா.
+2 படிக்கிறாம்மா,
Thank you. ஆமா, டீட்டெயில்ஸ் கொடுங்க.
+2 படிக்கிறாம்மா.
சரி, ஏற்பாடு பண்ணுவோம். உங்களுக்கு ஏற்பாடு.
அம்மா, என்னால முடியல.
சரி,
முடியாத காரணத்துக்காக தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கிறேன்.
கண்டிப்பா ஏற்பாடு பண்ணுவோம்.
சரிம்மா.
நீங்களா உட்காருங்க, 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 உட்காருங்க.
நோ பின்னாடி வாண்ணா.
பாலாஜினா.
சும்மா அறுபது அறுபது மாதிரி பேசாதீங்க. அவங்க எல்லாத்தையும் டக்குன்னு வந்துடுறாங்க.
போட்டுப்பா.
குழு சிறு வணிக கடன் குழுவிற்கு 7,50,000 காசோலை வழங்கப்படுகிறது.
என்ன என்ன
சிறு வணிக கடன் குழுவிற்கு வழங்கப்படுகிறது. 7 லட்சத்துக்கான 50,000 பெறுகிறார்.
அம்மா, மேடம் மேடம் ஏம்மா கொஞ்சம் பின்னாடி வா, கலெக்டர் தெரியல பாரு, கொஞ்சம் பின்னாடி வா.
அவரை தொடர்ந்து அடுத்த பயனாளி
ஓகே ஓகே ஓகே, போதுமா, நான் ஏற்றுட்டேன்.
திருமதி சுமித்ரா, கணவர் பெயர் சாமிநாதன் அவர்கள். சுமித்ரா, கணவர் பெயர் சாமிநாதன் அவர்கள்.
நான் ஏற்றுட்டேன், போதுமா.
தொடர்ந்து
இதையாவது எடியா ஒழுங்கா. இதையா எடு, உனக்கு வரல அவ்வளோதான், நீ எடு.
திருமதி சுமித்ரா, கணவர் பெயர் சாமிநாதன் அவர்கள் திருமண உதவித்தொகை பெறுகிறார். அடுத்ததாக திருமதி அமுதா அவர்கள், கணவர் பெயர் மனோகரன். திருமதி அமுதா அவர்கள் திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை பெறுகிறார். கல்வி உதவித்தொகை பெறுகிறார். தொடர்ந்து திருமதி செல்வி, கணவர் பெயர் தமிழரசன், கல்வி உதவித்தொகை பெறுகிறார். தொடர்ந்து திருமதி சாதனா அவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுகிறார்கள். சாதனா அவருக்கு அடுத்து திருமதி உமா அவர்கள். உமா யார்? உமா அவர்கள். வள்ளி, அடுத்து வள்ளி, வள்ளி கல்வி உதவித்தொகை பெறுகிறார்கள். வள்ளி அடுத்து திருமதி ஆனந்தி அவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுகிறார். ரேவதி, தொடர்ந்து ரேவதி அவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுகிறார்.
ரேவதி அவர்களை தொடர்ந்து கார்த்தி அவர்கள் நலத்திட்ட உதவிகளை பெறுகிறார். கார்த்தி அவர்களை தொடர்ந்து திரு நந்தகுமார் அவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுகிறார். நந்தகுமார், நந்தகுமார். திருமதி லதா. தொடர்ந்து இருங்க பாருங்க. திருமதி லதா அவர்கள் மின்னணு அடையாள அட்டை பெறுகிறார்கள். அவரை தொடர்ந்து காஞ்சனா அவர்கள் மின்னணு அடையாள அட்டை பெறுகிறார். காஞ்சனா அவர்களை தொடர்ந்து திரு குமரேசன் அவர்கள் மின்னணு அடையாள அட்டை பெறுகிறார். அவரை தொடர்ந்து சுரேஷ் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை பெறுகிறார். திருமதி உமா அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. மீதமுள்ளவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் வழங்குவார்கள்.
சேது சேது, மைக் எடுத்துவாப்பா.